வெண்டைக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வெண்டைக்காய் இதை மாதிரி அலசி எடுத்துட்டு அந்த இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடிசாக வேணால் இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அலசி தான் கட் பண்ணிக்கணும், கட் பண்ணிட்டு அலசக்கூடாது. இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், உப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, தக்காளி, மஞ்சாத்தூள், கறிவேப்பிலை, மிளகாய்த்தூள். இப்போது ஒரு கடாய் வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே உளுந்து போடுங்க. உளுந்தும் போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வேகமாக வச்சு வதக்குறேன்னு சொல்லி தீயை வச்சிடாதீங்க, மீடியமாக வச்சு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துருங்க. தக் அதிலே கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கின பிறகு மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க வெண்டைக்காய் வேகிறதுக்கு. இப்போ அந்த வெண்டைக்காயை கொட்டி நல்லா கிளறிடுங்க. அவ்வளோதான், வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வெண்டைக்காய் வெந்துச்சு, உடையவும் இல்லை பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.